அடிப்படை முதலுதவி வைத்திய முறைகளை,
அதாவது முதல்ல அடிபட்ட உடனே யூஸ் பண்ணுறதுக்கு ஆர்னிகா. அது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு சிராய்ப்பு காயமாக இருந்தாலும் சரி, வெட்டுப்பட்டாலும் சரி, அடிபட்டாலும் சரி,
உங்களையும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் நீங்கள் எமர்ஜென்சியில் ஆபத்து காலங்களில் நீங்கள் காப்பாற்றிக்கலாம்.
ஸோ அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் உள்ளவங்களுக்கு இந்த கேலண்டுலா மருந்தை உள்ள கேலண்டுலா 30 போட்டுட்டு வெளியே வந்து கேலண்டுலா ஆயின்மெண்ட் கொடுத்தோம்னா சரியாயிரும்.
மன ரீதியான பிரச்சனைகளுக்கு ஹோமியோபதியில் என்ன முதலுதவி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
அந்த கண்ணாடி மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைப்பில் தான் வாங்கணும். அந்த டைப்பில் வாங்குறப்ப என்ன எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னா,
வாழ்க வையகம். வணக்கம் நண்பர்களே. ஹோமியோபதி அடிப்படை முதலுதவி தெரிந்து கொள்ளுங்கள். 5 நாள் ஆன்லைன் வகுப்பு விருப்பத்தொகை. ஹோமியோபதியில் நிறைய முதலுதவி விஷயங்கள் இருக்கு. இந்த அடிப்படையை ஒரு 5 நாள் விருப்பத்தொகை வகுப்பு மூலியமாக உங்களுக்கு வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வகுப்பை நடத்துபவர் ஹோமியோபதி மருத்துவர் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள், மதுரை. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா 5 நாள் தினமும் 1 மணி நேரம். முதல் நாள் இந்த ஹோமியோபதியுடைய வரலாறு, ஹிஸ்ட்ரி மற்றும் அடிப்படை முதலுதவி மருந்துகளை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது நாள் மன ரீதியான பிரச்சனைகளுக்கு ஹோமியோபதியில் என்ன முதலுதவி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். மூன்றாவது நாள் வெளிப்பூச்சு முதலுதவி மருந்துகளை ஹோமியோபதியில் என்னென்ன இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நாலாவது நாள் மதர் டிஞ்சர் அப்படிங்கிற தாய் திரவ மருந்துகள் இருக்கிற முதலுதவி குறிப்புகளை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அஞ்சாவது நாள் கூட்டு மருந்துகள் அப்படிங்கிற முறையில் அடிப்படை முதலுதவி விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்படி 5 நாளில் ஹோமியோபதி மருத்துவத்தில் இருக்கும் அடிப்படை முதலுதவி மருத்துவத்தை மருந்துகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே நண்பர்கள் அதில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னு என்னன்னு கேட்டிங்கன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் செலுத்தி கலந்துக்கலாம். எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ஹோமியோபதி அடிப்படை முதலுதவி வைத்திய முறைகளை, மருந்துகளை நீங்கள் தெரிந்து கொள்ளுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த வகுப்பை உங்களுக்கு வழங்கும் ஹோமியோபதி மருத்துவர் திரு பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். எனவே இந்த வகுப்பில் கலந்துக்குங்க. இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் ஹோமியோபதி அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான டீட்டெயில்ஸ் இருக்கும். அதில் நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். ஒருவேளை இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிறனால உங்களுக்கு பல முதலுதவி குறிப்புகள் தெரிஞ்சுக்கிறனால நீங்கள் உங்களையும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் நீங்கள் எமர்ஜென்சியில் ஆபத்து காலங்களில் நீங்கள் காப்பாற்றிக்கலாம். இந்த வகுப்பை வெப்சைட்டில் மட்டும்தான் நீங்கள் ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். எனவே ஆன்லைன் மூலமாக பதிவு செய்து இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
முத மருந்து கேலண்டுலா ஜெல். இந்த கேலண்டுலா நம்ம எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கே. ஏற்கனவே முதல்ல நம்ம பார்த்த வகுப்பில், முதல் நாள் வகுப்பில் நம்ம பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் எய்ட் மெடிசின்ஸில் ரெண்டாவதாக நம்ம பேசப்பட்ட மருந்து தான் கேலண்டுலா. அது எதுக்காக எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். அப்போ அதாவது முதல்ல அடிபட்ட உடனே யூஸ் பண்ணுறதுக்கு ஆர்னிக்கா. அது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒரு சிராய்ப்பு காயமாக இருந்தாலும் சரி, வெட்டுப்பட்டாலும் சரி, அடிபட்டாலும் சரி, எதுனாலும் உடனே முதல்ல போட வேண்டியது. அந்த டைமில் என்ன காயம்னு நம்ம பார்த்துட்டு இருக்க முடியாது. உடனே போடுறது ஆர்னிக்காவாக தான் நம்ம போடுவோம். ஆனால் ஆர்னிக்காக்கு அப்புறம் அங்கே சிராய்ப்பு காயம் இருக்குது, அந்த இடம் ஓப்பனில் இருக்குது, ரொம்ப எரிச்சலாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டாவது நம்ம கரெக்டான மருந்து கேலண்டுலா போடுவோம் உள்ளே. அப்போ கேலண்டுலா உள்ளே போடுறோம். 30ல் நம்ம ஒரு எப்படி போடணும், ஒவ்வொருத்தருக்கு தகுந்த மாதிரி எப்படி போடணும்னு நான் சொல்லியிருக்கேன் அதில். ஸோ எப்படி போடணும்னு சொல்லியிருந்தாலும் கேலண்டுலா மருந்தை அந்த புண்ணில் டைரெக்டாக அப்ளை பண்ணுறப்ப இன்னும் அற்புதமான விளைவுகள் வரலாம். ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்காக தான் உள்ளேயும் கேலண்டுலா 30 மருந்து எடுத்துக்கலாம், வெளியேயும் கேலண்டுலா வந்து வெளிப்பூச்சா அப்ளை பண்ணலாம் அந்த அடிபட்ட புண்களுக்கு. அது மாதிரி வேற எந்த இதுக்கு கேலண்டுலா பயன்படுத்தலாம்னு சொல்லியிருந்தோம். நீண்ட நாள் ஆறாத புண்களுக்கு கேலண்டுலா பயன்படுத்தலாம். ரொம்ப நாளாக இந்த புண்ணு இருக்குது, சர்க்கரை நோயில் இவருக்கு புண்ணு வந்துச்சு, அந்த புண்ணு ஆறவே மாட்டேங்குது, நாங்களும் என்னென்னமோ மருந்தெல்லாம் போட்டோம், ஆயின்மெண்ட்லாம் போட்டோம், அலோபதி டாக்டர்ஸ் எவ்வளவோ பார்த்துட்டோம், சர்க்கரையை கண்ட்ரோலில் வச்சா சரியாயிரும்னு சொன்னாங்க, அது சர்க்கரை கண்ட்ரோலில் தான் இருக்குது, 150ல் தான் இருக்குது, ஆனால் புண்ணு மட்டும் ஆற மாட்டேங்குதுன்னு நிறைய பேஷண்ட்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் உள்ளவங்களுக்கு இந்த கேலண்டுலா மருந்தை உள்ள கேலண்டுலா 30 போட்டுட்டு வெளியே வந்து கேலண்டுலா ஆயின்மெண்ட் கொடுத்தோம்னா சரியாயிரும், அவ்வளோ நல்லா சரியாயிரும். இதை வந்து எப்பப்போ பயன்படுத்தலாம், கேலண்டுலா ஆயின்மெண்ட்டை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, காலையில் ஒரு வேளை, மதியம் ஒரு வேளை, நைட்டு ஒரு வேளை. இந்த புண்களை எப்படி க்ளீன் பண்ணி கேலண்டுலா ஆயின்மெண்ட் போடணும்னா, புண்களை சுடுதண்ணி வச்சு அந்த புண்களை க்ளீன் பண்ணி ஸ்லஃப்னு சொல்லுவாங்க. ஸ்லஃப்னா என்னன்னா, அந்த இடத்துல வந்து ஒரு மஞ்சள் கலரில் வந்து அந்த இடத்துல கழிவுகள் தேங்கி இருக்கும். அதாவது இந்த நாள்பட்ட நீண்ட நாள் புண்களுக்கு மட்டும் இது இருக்கும் ஸ்லஃப். எது இந்த சர்க்கரை நோய்களை ரொம்ப நாளாக புண்ணு ஆறாமல் இருக்குல்ல, அந்த மாதிரி புண்களில் இந்த ஸ்லஃப் இருக்கும். ஸ்லஃப்ங்கிறது வந்து அந்த கழிவு மஞ்சள் கலரில் அந்த மாதிரி, அதாவது அழுக்கு மாதிரி அந்த புண்ணை சுற்றி அந்த கழிவு இருக்கும். அந்த ஸ்லஃப்பை கட் பண்ணி, முடிஞ்சால் கட் பண்ணி அந்த ஹாஸ்பிட்டலில் போய் அந்த நர்ஸ்கிட்ட சொல்லி கட் பண்ணி கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு வந்துட்டு கேலண்டுலா போடலாம். இல்லை நான் வீட்டிலே க்ளீன் பண்ணிடுறேன்னா நல்லா ஒரு வெள்ளை பருத்தி துணியை வச்சு ஒரு சுடுதண்ணியை வச்சு நல்லா சுடுதண்ணியை வச்சு முக்கி அந்த இடத்துல நல்லா புண்களில் நல்லா க்ளீன் பண்ணி முடிஞ்ச அளவுக்கு அந்த ஸ்லஃப்பை பிச்சு எடுத்து அதுக்கப்புறம் அந்த கேலண்டுலா மருந்தை வந்து வெளிப்பூச்சி மருந்தை வந்து அப்ளை பண்ணலாம். இது வந்து கேலண்டுலா அப்படி கேலண்டுலா ஆயின்மெண்ட் அப்படின்னு கேட்கக்கூடாது மெடிக்கலில். எப்படி கேட்கணும்னா கேலண்டுலா ஜெல்லுன்னு கேட்கணும். ரெண்டு பேஸ்லேயும் வருது. அதாவது ஆயின்மெண்ட் மூலமாகவும் கேலண்டுலா மருந்து கிடைக்கிது, ஜெல் பேஸ்லேயும் கேலண்டுலா கிடைக்கிது. ஜெல்னா எப்படின்னா குளிர்ச்சி தரக்கூடிய வகையில் அந்த கண்ணாடி மாதிரியான அந்த திரவத்தில் அந்த ஆயின்மெண்ட் பேஸ் வரும். இதே ஆயின்மெண்ட்னா நமக்கு தெரியும்ல, வெள்ளை கலரில் வரும், வெள்ளை கலரில் இருக்கும் ஆயின்மெண்ட்டு. இது வந்து அந்த கண்ணாடி மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைப்பில் தான் வாங்கணும். அந்த டைப்பில் வாங்குறப்ப என்ன எக்ஸ்ட்ரா பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னா, நம்ம புண்களில் வந்து மேக்ஸிமம் ஓப்பனாக இருக்க புண்ணில் வந்து எரிச்சல் இருக்கும், வலி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அப்போ இந்த ஜெல் பூசுகிறப்ப உடனடி எஃபெக்டாகவும் அந்த வலி நிவாரணியாக வேலை செய்யும். அந்த இடத்துல வலியை குறைச்சிரும். ரொம்ப எரிச்சல் இருக்கவங்களுக்கு எரிச்சலை குறைச்சிரும். அது மாதிரி அது ரொம்ப வலியாக இருக்கவங்களுக்கு அந்த வலியை குறைச்சிரும். அது மாதிரி அந்த கேலண்டுலா மருந்து உள்ளே இருக்க கேலண்டுலா மருந்து அப்படியே கண்டினியூஸாக நம்ம போட்டுக்கிட்டே வர்றப்ப அந்த புண்களை வந்து வேகமாக ஆற்ற பார்க்கும். எவ்வளோ குயிக்காக இந்த மருந்து அவங்க உடம்புல எவ்வளோ தூரம் உயிர் சக்தி இருக்கோ அவ்வளோ குயிக்காக இந்த மருந்து ஆற்றிரும். அதை எப்படி பூசணும்னா அந்த அதான் சொன்னேன்ல, சுடுதண்ணியில் க்ளீன் பண்ணி பூசணும். ஒரு நாளைக்கு 3 வேளைக்கு பூசணும். காலையில் ஒரு தடவை, மதியம் ஒரு தடவை, நைட்டு ஒரு தடவை. 3 வேளையும் சுடுதண்ணி வச்சு க்ளீன் பண்ணிடணும். லேசாக அந்த ஸ்லஃப்னு சொல்லக்கூடிய அந்த அழுக்கு ஃபார்ம் ஆனாலும் அதை உடனடியாக நீக்கிட்டு நீக்கினதுக்கப்புறம் தான் பூசணும். அந்த ஸ்லஃப்பை நீக்கி நீக்கி வேகமாக பூசுறதுல தான் அந்த புண்கள் குணமாகிறது அவ்வளோ துரிதமாக இருக்கும்.
இந்த வகுப்பு செப்டம்பர் 8ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை மற்றும் அக்டோபர் 13ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
இந்த வகுப்பு ஆன்லைன் மூலமாக நடக்க இருக்கிறது. வாய்ப்புள்ள நண்பர்கள் இந்த நேரத்தில் இந்த நாளில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.